Welcome to Krishna's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு வச்சு ஒரு தயிர் பச்சடி ரெசிபி. வாழைத்தண்டை கட் பண்ணோடனே அப்படியே ப்ரௌன் ஆகிடும். அதுக்காக நம்ம கட் பண்ணி போடுறத ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அது கூட கொஞ்சம் தயிரையும் சேர்த்துக்கிட்டோன்னா கட் பண்ணோடனே அதில் போட்டோன்னா கருப்பாகாது. வாழைத்தண்டில் அந்த ஃபஸ்ட் இருக்கிற அந்த பட்டையை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இது பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நார் வருதான்னு கூட செக் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறப்பயே அதை ஜஸ்ட் இப்படி இது பண்ணி பார்த்தீங்கன்னா நார் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ அதை சின்ன சின்ன மெலிசான பீஸாக பண்ணிக்கோங்க. பீஸ் பண்ணுறப்பயே நீங்கள் ஜஸ்ட் இது பண்ணிங்கன்னா நார் கையில் வந்துடும். சின்ன சின்ன பீஸ் பண்ணுறப்பயே ஜஸ்ட் எடுத்திங்கன்னா நூல் மாதிரி அந்த நார் வந்துடும். கட் பண்ணி கட் பண்ணி உடனே உடனே தண்ணியில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ தின்னான ஸ்லைஸாக பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட உடனே தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் இன்னும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கிறப்பையும் உங்களுக்கு நார் கொஞ்சம் வரும், அதை எடுத்துடுங்க. இதில் நார் ஜாஸ்தி இல்லை. ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா கரண்டி இல்லை கத்தியால் ஜஸ்ட் இப்படி இது பண்ணிங்கன்னா நார் வந்துடும். சப்போஸ் நார் இருந்துச்சுன்னா வந்துடும். அது ஜாஸ்தி இல்லை, ஆக்சுவலி நார் ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துடுங்க, அவ்வளோதான். இதை ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க.
இப்போ நல்லா வந்துடுச்சு. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கடுகு பொரிஞ்ச அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து, ஒரு அரை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து வேக வச்சு வாழைத்தண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி கொஞ்சம் உப்பு, எதில் சர்வ் பண்ண போகிறோமோ அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சுவையான வாழைத்தண்டு பச்சடி தயார். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.